வணக்கம். ஒளியிலே தெரிவது கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. ஒளியிலே தெரிவது. கார்மேகம் மழை பொழிய கார்முகிலும் குடைபிடிக்க காந்தல்களும் முகை அவிழ்க்க கார்த்திகை தீபங்களும் சுடர்விட்டெரிய. கார்மேகம் மழை பொழிய கார்முகிலும் குடைபிடிக்க காந்தல்களும் முகை அவிழ்க்க கார்த்திகை தீபங்களும் சுடர்விட்டெரிய. கண்ணுக்குள் விடியலை கனவாகச் சுமந்து சென்ற கார்த்திகை மைந்தர்களின் ஒளிமுகமும் கார்கால ஒளியினிலே மின்னித்தெறிக்குமே. கண்ணுக்குள் விடியலை கனவாகச் சுமந்து சென்ற கார்த்திகை மைந்தர்களின் ஒளிமுகமும் கார்கால ஒளியினிலே மின்னித்தெறிக்குமே. மாவீரர் காலம் மழை பொழியும் காலம் பொழியும் மழை துளியும் உம்முகம் நினைத்திட. மாவீரர் காலம் மழை பொழியும் காலம் பொழியும் மழை துளியும் உம்முகம் நினைத்திட. பூமி தாயும் சில்லென்று சிலிர்த்திட பூங்காற்றும் வந்து மெல்ல தழுவிட. பூமி தாயும் சில்லென்று சிலிர்த்திட பூங்காற்றும் வந்து மெல்ல தழுவிட. பூத்திடும் காந்தல்களும் பொன்மேனியை அணைத்திட. பூத்திடும் காந்தலும் பொன்மேனியை அணைத்திட. கார்த்திகை தீபமும் சுவாலை விட்டெரிய தீபத்தின் ஒளியினிலே தெரிவது உம் திருமுகமே. கார்த்திகை தீபமும் சுவாலை விட்டெரிய தீபத்தின் ஒளியினிலே தெரிவது உம் திருமுகமே. சத்திய வேள்வியில் ஆகுதியாகி நித்தியமான உத்தம சீலர்களே. சத்திய வேள்வியில் ஆகுதியாகி நித்தியமான உத்தம சீலர்களே, நீவிர் அத்தனை பேரும் கார்த்திகை மலர்வில் தீபத்தின் ஒளிர்வில் ஒளிரும் உன்னத சுடர்மணிகளே. நீவிர் அத்தனை பேரும் கார்த்திகை மலர்வில் தீபத்தின் ஒளிர்வில் ஒளிரும் உன்னத சுடர் மணிகளே. எம் கண்ணீர் துளிகளும் காணிக்கையாகிட தீப ஒளியினில் தெரிவது உம் திருமுகமே. எம் கண்ணீர் துளிகளும் காணிக்கையாகிட தீப ஒளியினில் தெரிவது உம் திருமுகமே. தீப ஒளியினில் தெரிவது உம் திருமுகமே. நன்றி, வணக்கம்.